பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வார் என்பது ஜோதிடப் பழமொழி. அதற்காக அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோரும் தரணி ஆழ்வார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் பலர் கூடியிருக்கும் இடத்தில் அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பவர்கள் தனித்து தெரிவார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வ புண்ணியம் நிரம்ப பெற்றிருந்தால் அவர் நிச்சயம் ஆட்சி பொறுப்புக்கு வருவார் என்று உறுதியாகச் சொல்லலாம். பரணி நட்சத்திரம் 3 நட்சத்திரங்களுடன் முக்கோண வடிவத்தில் காணப்படும். சுக்கிரனுக்கு உரிய நட்சத்திரம். கலைகளில் சிறந்து விளங்குவீர்கள். அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடும். பெற்றோரிடம் அளவற்ற பாசம் கொண்டிருப்பீர்கள். தான தர்மம் செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். மனதைரியம் உள்ளவராகவும் அரச போகங்களுடன் வாழ்பவராகவும் இருப்பீர்கள். இயல்பிலேயே ஆளுமைத்திறன் இருப்பதால் அதிகார பதவி தேடி வரும். தலைமை பொறுப்பில் இருந்தாலும் உங்களுக்கு கீழ் இருப்பவர்களை அரவணைத்துச் செல்வீர்கள். அவர்களின் தேவையறிந்து உதவி செய்வீர்கள். அவர்கள் உங்களை முன்மாதிரியாகக் கொள்ளும்படி உங்கள் செயல்கள் அமைந்திருக்கும். இசை, நடனம் போன்ற கலைகளில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். எதிலும் நேர்த்தியாக இருக்க விரும்புவீர்கள். விதவிதமான வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதை விரும்புவீர்கள். புது புது டிசைன்களில் ஆடை, ஆபரணங்கள் வாங்குவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். ருசியான உணவை ரசித்துச் சாப்பிடுவீர்கள். உங்களை போஜன பிரியர் என்றே சொல்லலாம். படிப்பிலும் அதிக ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எதையும் பகுத்தறியும் திறமை உள்ளவராக திகழ்வீர்கள். மிகப்பெரிய பிரச்சனையை கூட எளிதாக கடந்து விடுவீர்கள். நஷ்டத்தில் இயங்கும் நிறுவனங்களை கூட தைரியமாக ஏற்றுக்கொண்டு லாபகரமாக மாற்றும் திறமையை பெற்றிருப்பீர்கள். நீங்கள் மனித வளத்துறை மேலாளராக இருக்கும் நிறுவனம் மிகவும் நல்ல முறையில் இயங்கும். சொந்த வீடு, வாகன வசதி அனைத்தும் பெற்றிருப்பீர்கள். இளமை பருவத்திலேயே செல்வமும் செல்வாக்கும் பெற்றுவிடுவீர்கள். வயதான காலத்திலும் உங்களின் அனுபவத்தின் காரணமாக உயர்ந்த பதவிகள் தேடி வரும். மற்றவர்களின் பிரச்சனைக்கு ஆலோசனை சொல்லி அவர்களின் வருத்தத்தை போக்குவீர்கள். பரணி நட்சத்திரத்தின் அதிபதியாக சுக்கிர பகவான் விளங்குவதால் மற்றவர்களை கவரக்கூடிய உடலமைப்பும் பேச்சாற்றல் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். தனக்கென இல்லாமல் பிறருக்கு தானம் செய்து வாழ்வதில் விருப்பம் கொண்டவர்கள். நடனம், பாட்டு, இசை இவற்றில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதிலும் குறுக்கு வழியை பின்பற்றாமல் நேர்மையான முறையிலேயே எதிர்கொள்வார்கள். எதிலும் வெளிப்படைத்தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த விஷயத்திலும் சுயமரியாதையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். தங்களது வேலைகளை தாங்களே செய்து கொள்ளும் பழக்கம் கொண்டவர்கள். அதீத தன்னம்பிக்கையும் பெரியவர்களுக்கு மரியாதை தருபவர்களாகவும் விளங்குவார்கள். வாய்ப்புகளுக்காக காத்திராமல் வாய்ப்புகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள். பார்ப்பதற்கு சாதுவாக காணப்பட்டாலும் சமார்த்தியசாலிகளாக இருப்பார்கள். எதையும் சிந்தித்து செயலாற்றுவார்கள். கல்வி, கல்வியில் மிகுந்த திறமைசாலியாக இருப்பார்கள். ஆசிரியர்கள் அல்லது மற்றவர்கள் கூறுவதை அப்படியே கேட்காமல் தானாக ஆராய்ந்து அறிவால் சிந்தித்து தனக்கு எது சரி எனப்படுகிறதோ அதையே பின்பற்றுவார்கள். மதிப்பெண்களைப் பொறுத்தவரை சராசரி மாணவர்களாக திகழ்வார்கள். மிகுந்த நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாதலால் தன்னைச் சுற்றியிருப்பவர்களை சிரிக்க வைத்துக் கொண்டே இருப்பார்கள். தொழில். எந்த ஒரு காரியத்திலும் பிறருக்கு முன்மாதிரியாக திகழ்வார்கள். மிகுந்த நஷ்டத்தோடு இயங்கக்கூடிய தொழில், வியாபாரங்கள் போன்றவற்றை லாபகரமானதாக மாற்றும் வல்லமை கொண்டவர்களாக இருப்பார்கள். வணிகவியல், பல், கண், காது ஆகிய துறைகளிலும் வணிக மேலாண்மை, நிதித்துறை போன்றவற்றில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வேலை என்று இறங்கிவிட்டால் புதுத்தெம்புடன் செயல்படும் திறன் கொண்டவர்கள். Modelling, fashion design, video editing, புகைப்படம் எடுத்தல், நிர்வாகப் பணி, விவசாயம், விளம்பரம், மோட்டார் வாகனம், ஹோட்டல், சட்டம் போன்ற துறைகளில் சாதிப்பார்கள். குடும்பம். மனைவி, பிள்ளைகளையும் தாய், தந்தையையும் கண்ணை இமை காப்பது போல காத்துக் கொண்டிருப்பார்கள். அதுபோல உணவு விஷயத்திலும் எதையும் ரசித்து ருசித்து உண்பதுடன் சமைத்தவர்களை பாராட்டவும் தவறமாட்டார்கள். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி குடிக்கொண்டிருக்கும். சுக வாழ்வுக்கும் சொகுசு வாழ்வுக்கும் பஞ்சம் இருக்காது. ஆரோக்கியம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரியதாக எந்த ஒரு உடல்நலக்குறைவும் ஏற்படாது. பொதுவாக இவர்களுக்கு ஆயுள் அதிகமாக அமைந்திருக்கும். ஆனால் பிற்காலங்களில் பல் பிரச்சனை, நீரிழிவு, உடல்வலி மற்றும் மலேரியா போன்ற நோய்களை எதிர்கொள்ள வேண்டியதிருக்கலாம். ஆடுகிற மாட்டை ஆடியும் பாடுகிற மாட்டை பாடியும் கறந்து விடுகிற வித்தை தெரிந்தவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் சமார்த்தியமாக கையாள்வார்கள். இசை, நடனம், நாட்டியம், ஓவியம், இயற்கை போன்றவற்றில் ஈடுபாடு கொண்டவர்கள். விலையுயர்ந்த ஆடைகளை அணிபவர்களாகவும் வாசனை திரவியங்கள் மீது ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்கள் சொல்வதை அப்படியே பின்பற்றாமல் தனது ஆறாவது அறிவால் சிந்தித்து தனக்கு எது சரி என்று படுகிறதோ அதையே பின்பற்றுவார்கள். படிப்பில் திறமைசாலிகளாக விளங்குவார்கள். சுவைகளில் புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு பிடிக்கும். ஏதோ பசிக்காக சாப்பிட்டோம் என்றில்லாமல் ரசித்து ருசித்து சாப்பிடுவார்கள். ருசியாக சமைப்பவர்களை பாராட்டும் குணம் கொண்டவர்கள். அதீதமான தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதுவே சில சிக்கல்களையும் ஏற்படுத்தும். வணிகவியல், பல், கண், காது ஆகிய மருத்துவத்துறைகள், வணிக மேலாண்மை, நிதித்துறை ஆகியவற்றில் ஜொலிப்பார்கள். சிறந்த நகைச்சுவை உணர்வை கொண்டிருப்பதால் அருகில் இருப்பவர்களை சிரிக்க வைத்துக் கொண்டே இருப்பார்கள். சோகமாக இருப்பவர்கள் கூட பரணி நட்சத்திரக்காரர்களிடம் பேசினால் டானிக் சாப்பிட்டது போல் புத்துணர்ச்சி அடைவார்கள். பயணங்களை விரும்புபவர்கள். இனி பாதவாரியாக பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்ப்போம். பரணி ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சூரியன். பரணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் எத்தனை ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டாலும் கலங்காமல் வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வீர்கள்.
உங்களுக்கு தெரியாத விஷயங்களையும் தெரிந்தவர் போல் பேசி மற்றவர்களை நம்ப வைப்பதில் சாமர்த்தியசாலிகளாக இருப்பீர்கள். எதிரிகள் அஞ்சி நடுங்கும்படி நடந்து கொள்வீர்கள். உறவினர்களுக்காக எதையும் செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். அவர்களுக்காக உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை கூட விட்டுக் கொடுப்பீர்கள். தேசத்தின் மீது அதிக பற்று வைத்திருப்பீர்கள். நாட்டை பாதுகாக்கும் இராணுவ வீரர்களையும் மக்களின் நன்மைக்காக போராடுபவர்களையும் நேசிப்பீர்கள். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பரணி இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி புதன். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களுடைய அறிவுக்கூர்மை மற்றவர்களை வியக்க வைக்கும்படி இருக்கும். எப்போதும் சிந்தனையில் ஆழ்ந்திருப்பீர்கள் என்பதால் உங்களை எல்லோரும் சிந்தனை சிற்பி என்று அழைப்பார்கள். நண்பர்களோ அல்லது உறவினர்களோ கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கராராக இருப்பீர்கள். எந்த வித்தியாசமும் பார்க்காமல் அனைத்து தரப்பு மக்களிடமும் அன்பாகப் பழகுவீர்கள். எடுத்த காரியத்தை எப்படியும் முடிப்பீர்கள். அடிக்கடி மந்தமாக காணப்பட்டாலும் உடனே உற்சாகத்துக்கு திரும்பிவிடுவீர்கள். உங்களுக்கு கணிதத்தில் மிகுந்த ஆர்வம் இருக்கும். ஆனாலும் குடும்பத்தினர் உங்களை சரியாக புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தடை, தாமதம் ஏற்படக்கூடும். கதை, கவிதை, கட்டுரை எழுதுவதில் ஆர்வமுண்டாகும். பரணி மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சுக்கிரன். ராசிக்கும் அம்சத்துக்கும் சுக்கிரனே அதிபதியாக இருப்பதால் மற்றவர்களை கவரும் விதத்தில் பேசுவீர்கள். எங்கும் எதிலும் வெற்றியையே விரும்புவீர்கள். மற்றவர்களை மிகச்சரியாக புரிந்து கொள்வீர்கள். சகல துறைகளிலும் அறிவும் அனுபவமும் பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குவீர்கள். பெரிய பதவிகள் தேடி வரும். தொழிலதிபராக இருந்தால் பணியாளர்களை மிகவும் அன்புடன் நடத்துவீர்கள். அவர்களின் தேவையறிந்து உதவி செய்வீர்கள். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். அவர்களின் முன்னேற்றத்துக்காக பாடுபடுவீர்கள். பிள்ளைகளைப் போலவே பெற்றோர்களையும் நேசிப்பீர்கள். குடும்ப நிர்வாகத்தில் மனைவிக்கு மிகுந்த முக்கியத்துவம் தருவீர்கள். குடும்பம் தொடர்பான விஷயங்களில் மனைவியின் ஆலோசனையை கேட்டுச் செயல்படுவீர்கள். வாழ்க்கையின் பிற்பகுதியில்தான் சேமிப்புக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். பரணி நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி செவ்வாய். மனதில் தன்னம்பிக்கையும் உறுதியும் அதிகம் கொண்டிருப்பீர்கள். துணிச்சலாகச் செயல்படுவீர்கள்.
சுயகௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தட்டிக் கேட்கும் குணம் உங்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். தற்பெருமை அதிகமாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வது போலவே மற்றவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். எதிலும் பிடிவாதமாக இருப்பீர்கள். அதன் காரணமாகவே வீண் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். விமர்சனங்களை பொறுத்துக் கொள்ளும் மனப்பக்குவம் இல்லாததால் மனதுக்குள் புழுங்கித் தவிப்பீர்கள். சிறு வயதிலேயே பல வகைகளிலும் ஏமாற்றங்களை சந்திப்பீர்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுத்திருந்தால் அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கும் வாய்ப்பு ஏற்படும். மற்றவர்களை சுலபத்தில் நம்பிவிட மாட்டீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், மகாலட்சுமி. அணிய வேண்டிய நவரத்தினம் வைரம். வழிபட வேண்டிய தலம் கஞ்சனூர்.